வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் அஜய் சொல்கிறாரு, இப்போ எனக்கு கல்யாணம் வேணாப்பா, நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதா என்ன இல்லைன்னுட்டு. அதை கேட்டு அவங்க அப்பா ஷாக் ஆகிட்டு, நான் உன்னோட உன்னோட நல்லதுக்காக தான் சொல்கிறேன், ஏன்டா நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்ட்டு எல்லாருமே அதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. கல்யாணத்துக்கு ஒத்துக்க ஒத்துக்கோ சொல்லும் போது அவர் ஒத்துக்க மாட்டார். சரி நான் அவங்ககிட்ட பேசிட்டு வரேன்ட்டு அவங்க அண்ணி கூட்டிகிட்டு வராங்க தனியாக. ஏன் நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்ட்டு, நான் வக்கீல் ஆனதுக்கப்புறம் பண்ணிக்கிறேன், இப்போ உனக்கு ஒன்றும் அர்ஜென்ட் இல்லைன்ட்டு, உன்னோட மனசில் ஏதாவது இருந்தால் சொல்லுனேன்ட்டு அவங்க தங்கச்சி வேறு சொல்கிறாங்க. ஏன் நீ மனசில் வேறு யாராவது விரும்புகிறேன்னு கேட்கும்போது அதை கேட்டு தான் அவர் ஷாக் ஆகிட்டு, இல்லை அப்படியெல்லாம் இல்லைன்ட்டு அவர் வக்கீல் திட்டினதை நினச்சி பார்த்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்ட்டு, சரி நீ அப்போ கல்யாணத்துக்கு ஒத்துக்கொண்டு கூட்டிகிட்டு வராங்க. வந்துட்டு அஜய் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டானிட்டு அதை நான் மாப்பிள்ளோட வாயால் கேட்கணுன்ட்டு பல்லவியோட இப்போ சொல்கிறாரு. எனக்கு அந்த கல்யாணத்தில் சம்மதம்னிட்டு அஜய் சொல்லிட்டாரு. அதை கேட்டது எல்லாருமே சந்தோஷமாக கை தட்டுறாங்க, தட்டை மாற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மோதிரம் மாற்றுறாங்க. மோதிரம் மாற்றும் போது அஜய் அஞ்சலிக்கு மோதிரம் போட்டு அவங்களோட பிறந்த நாளில் இவரோட காதலை சொல்லி சந்தோஷப்பட்டதை பார்த்து அவர் நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டே மோதிரம் போடுறாரு. அதுக்கப்புறம் பல்லவியும் மோதிரம் போடுறாங்க. எல்லாருமே கை தட்டுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. கல்யாணத்தை நல்லபடியாக சீக்கிரமே நடத்தி முடிச்சிடலான்னுட்டு அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சி திரும்ப கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாங்க, ஏன் நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட, அஞ்சலிக்கு நீ எவ்வளோ நம்பிக்கை கொடுத்த, அவங்க கூட நீ எப்படி இவ்வளோ வருஷமாக இருந்துட்டு அவங்க உன்னை நம்பிக்கிட்டு இருக்கும்போது நீ எதுக்காக அவங்க வேணான்னு சொல்ல வேண்டியது தானே, சொல்லியிருந்தாக்கா ஏதாவது பேசி முடிவு எடுத்திருப்பாங்க, நீ ஏன் என்ன சொல்லாத விட்டுட்டேன்ட்டு போகட்டும் விடு, அவர் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, அவர் செய்கிறது பேசுறதா சரின்னு நினைப்பார், நாங்கள் சொன்னால் கூட அவர் ஏற்றுக்க மாட்டார், அப்படியே அவரை மீறி நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட எங்களை நிம்மதியாக அவர் வாழ விட மாட்டார், அதனால் இப்போ நம்ம குடும்பம் இங்கே ரெண்டு பேரும் ஒன்றா சேரலன்ட்டு ரொம்ப நாளாக பிரிஞ்சிருக்காங்க, இதாவது ஒன்றா ஆனதுன்னுட்டு அப்போ உனக்கு என்ன ஆசை இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம் உங்களை நம்பிட்டு இருந்தவங்க அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன்ட்டு கேட்குறாங்க, போகட்டும் விடு, இந்த விஷயத்தோடு போகட்டும், இது யார்கிட்டையும் நீ சொல்லாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்க அக்கா வராங்க அந்த இடத்துல. நீ முதல்ல பல்லவிக்கிட்ட பேசி பழகிக்கோ, அதுக்கப்புறமா என்னோட வாழ்க்கை மாதிரி உன்னோட வாழ்க்கை ஆகக்கூடாதுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டு ஒரு ஷாக்காக வராரு. எல்லாரும் வராங்க. வந்துட்டு இப்போ என்னோடய பையன் கல்யாணத்துக்காக ஒத்துக்கிட்டானேன்னுட்டு எல்லாருமே சாப்பிட்றதுக்காக கிளம்புறாங்க. வந்து எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல கண்ணன் வந்துட்டு பல்லவிக்கிட்டே, இந்தா இது டிஷ் நல்லா இருக்குது, சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்ட்டு அவர் சாப்பிட்றதுக்கு கொடுக்க போகிறாரு. அதை பார்த்தது எல்லாருமே ஷாக்காக வராங்க. ஏன்டா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு அவரும் வழக்க டைமாக ஊட்டுறதுக்கு போகிறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.